ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370. நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற 2026ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு இந்த 12 ராசியும் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு 4 பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, 1.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, 1 வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் 2025 சம்பவிச்சது. அப்போ 2026லையும் இது தொடரும். அப்போது இந்த 2026ஆம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த 2026 ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு 2.5 நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இது தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த 27 நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் அன்றைய தினம் 1/1/2026 அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த 2026 எப்படி இருக்க போகிறது இந்த 27 நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கங்கள். நாம் நம்ம ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026ஆம் ஆண்டிற்கு உண்டான பலன்கள். 2026 அவிட்ட நட்சத்திரத்துக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக அவிட்ட நட்சத்திரம்னாலே பிறக்கும் போதே செல்வந்தர்களாக பிறக்கலாம், தனவான்கள். இல்லை அப்படி இல்லைன்னா அவருடைய ஆயுள் முடிகிறதுக்குள்ளே பெரிய செல்வந்தராக காமிச்சிட்டு தான் போவாங்க. அவிட்ட நட்சத்திரம்னா தவிட்டு பானையெல்லாம் காசும்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு. அதாவது ஒரு யோகம், பிறப்பிலே யோகம். அவன் பிறக்கும் போதே அவனுக்கு எல்லாம் இருக்கும். என்ன வீடு இருக்கும், கார் இருக்கும், வசதி வாய்ப்புகள் இருக்கும், ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். பிறருக்கும் கொடுப்பாங்க, நாமளும் சாப்பிடுவோம், பிறருக்கும் கொடுப்போம். இப்படியெல்லாம் பலவிதமான நன்மைகளை நல்ல குணங்களை கொண்டவர்கள். பெயர்பட்ட அவர்களுக்கு 2026 பலன்கள் ராசிநாதன் சனி, தசாநாதன் செவ்வாய் என்ன நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறத அதில் பார்க்கணும். ராசிநாதன் சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்துக்கு ரெண்டுமே மகரமும் வரலாம், கும்பமும் வரலாம், ரெண்டு ராசி வரலாம். இந்த ரெண்டு ராசிக்குமே சனிதான் அதிபதி. அவர் நல்ல நிலைமையில் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார். மகர ராசியாக இருந்தால் மூன்றாம் இடம் மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், வசதிகள், வாய்ப்புகளை பெருகுகிறார். புதிய புதிய பதவிகளை ஏற்படுத்துகிறார். புதிய புதிய வியாபாரத்தில் யுக்தியை கையாளலாம். புதிய புதிய மனிதர்களுடைய சந்திப்பு, பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள், இவையெல்லாம் சேர்த்து நம்மளோட புதிய தொழிலில் ஈடுபட வைக்கும். அந்த புதிய தொழில் பல இடங்களில் விரிவடையும், பல இடங்களில் கிளைகளை உருவாக்கலாம். ஒரு வருடத்தில் முன்னேறி மிகச்சிறப்பு 26 முடியறதுக்குள்ளே உங்களோட தொழிலில் போட்டியாக இருந்தவங்களாம் விலகிடுவாங்க. உங்களோட போட்டி போட முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்குறார். மிகச்சிறப்பானது முன்னேற்றம். அதுவும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு அபரிமிதமான யோகம். கட்டுமான பணியில் இருக்கிறவங்க ஒரே வருடத்தில் 10-20 வீடு கட்டக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு கொடுப்பார். தொழில் பண்ண முடியாது, நிற்க நேரம் இருக்காது, அந்த மாதிரி அமைப்புகள். அதே மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான செங்கல், சிமெண்ட், மணல், இரும்பு, கம்பி, மரம், டைல்ஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், அதற்குண்டான ஒரு கடை வைத்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாமும் கூடுதல் நன்மைகள். எல்லாமே சொல்லலாம். எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், விளக்கு, லைட்டு, சுவிட்சு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு. வாகன சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு அதை விட சிறப்பு. புதிய வாகனங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இந்த வாகன யோகம் ஏற்படுது. இப்போ அவிட்ட நட்சத்திரத்திற்கு 2026 புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகுது. வாக்குஸ்தானம் வலுப்புறது. பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக பல பேரை வசீகரம் பண்ணலாம், வசூல் பண்ணலாம். நீங்கள் சொன்னால் கேட்குற மாதிரி வச்சுக்கலாம். அரசாங்கத்தில் பல விருதுகள் உங்களுக்கு தானாக கிடைக்கும். அந்த அமைப்பு இருக்குது. மிகச்சிறப்பு. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்க்கை வேறு. உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணுறவங்க இவங்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறக்கும். வீடு கட்டலாம், இந்த வருடத்தில் வீடு வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த விவசாயியாக இருந்தால் இந்த வருடம் அதிக மகசூல் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். விவசாயத்துறை மேம்படும். அக்ரிகல்ச்சர் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பு. விவசாய கல்வி, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், பல்கலைக்கழகங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு நன்மை ஏற்படுது. பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, நிலத்தடி நீர், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலைத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. சில பேருக்கு உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாடு போகலாம், நன்மைகள் அதிகரிக்கும். பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தால் 2026 பலவிதமான நன்மைகளை பெற்றாலும் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் பார்க்க வேண்டிய அவசியத்தில் தான் இருக்கீங்க. 2026 அதில் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். அப்போது அவிட்ட நட்சத்திரம்னு எடுத்துட்டால் இந்த 2026 80% நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு 85% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது. இந்த வருடம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் காளி. காளியை வணங்கி இந்த வருடத்தை இனிமையான வருடமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.